எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காரசாரமான சில்லி பாஸ்தா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கொதிக்கிற தண்ணியில் உப்பு, ஆயில், பாஸ்தா சேர்த்து ரெண்டு கொதி வரட்டங்க. வந்த பிறகு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா இது போல் பாஸ்தா நல்லா வெந்து நல்லா ரெடி ஆகிடுங்க. இது வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கம் அப்படியே வச்சுருங்க. கடாய் வச்சுருங்க, எண்ணெய் விட்டுருங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. ரெண்டு வெங்க வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வெந்துடணும். நல்லா வேக வைக்கணும், பச்சையாகவே இருக்கக்கூடாது. நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கி கொடுங்க. பச்சை வாசம்லாம் போன பிறகு ரெண்டு தக்காளியை கூடவே சேர்த்து வதக்கி கொடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. அதுவும் நல்லா வதங்கி வந்த பிறகு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. நல்லா அதுவும் நல்லா வாசம் போகட்டும். பச்சை வாசம்லாம் போன பிறகு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்தாவில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். ஆஃப் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. ஏன்னா மசாலா பாஸ்தாவில் எல்லா இடமும் படணும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா கலந்து விடுங்க. மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டு இறக்கணும்னா காரசாரமான சில்லி பாஸ்தா ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் இட்லி செய்யலாம், சப்பாத்தி வச்சு செய்யலாம், பரோட்டா வச்சு செய்யலாம். நம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நூடுல்ஸும் இதே மாதிரி வடிகட்டி எடுத்து செஞ்சால் நம்மளுக்கு chilli noodles, chilli pasta, chilli parotta, chilli chapati எல்லாமே ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.